அவன் வந்து கோயில்ல போய் காவடி ஆடணும், இல்ல தீ மிதிக்கணும், இல்ல கரகம் ஆடணும், திருநீரை பூசணும், ருத்ராட்சம் போடணும், கண்டிப்பா சிவன் கோயிலுக்கு தான் வரணும். அவன் மசூதியில இருந்தா என்ன, அவன் சர்ச்சில் இருந்தா என்ன, அவன் ஆத்திகனா இருந்தா என்ன, நேசம் இந்த உலகமும் இங்க இறைவன் படைத்த படைப்புகளும் நல்லா இருக்கணும், வாழணும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு எவனுடைய உணர்வு நெஞ்சம் வந்து தன்னை அறிந்தோ அறியாமலோ நினைக்குதோ அவனிடத்துல இறைவன் வெளிப்படுவான். அந்த சிவம் வெளிப்படும். அது வெளிப்படும் போது அவனுடைய அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம், இன்பம் எல்லாம் பெருகும்.